ஒட்டுமொத்த நாடே ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நாளை கோலாகலமாக நடைபெற உள்ளது. நாட்டு மக்களின் கவனம் ஈர்த்திருக்கும் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் குறித்தும் அதன் சிறப்பு அம்சங்கள் குறித்தும் விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
அயோத்தி என்பதற்கு போர் செய்தல் என்பது பொருள்படும். அது சங்க கால போர்களாக இருக்கலாம் அல்லது நிகழ்கால போர்களாக இருக்கலாம். அயோத்திக்கு மற்றொரு அர்த்தமும் உண்டு. அதாவது வெல்ல முடியாத நகரம் என்பதாகும். உத்தரப்பிரதேச மாநில தலைநகர் லக்னோவில் இருந்து சுமார் 135 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகிய ஆற்று நாகரீகம் கொண்ட நகரம்தான் அயோத்தி. சங்ககால இலக்கியங்களில் அயோத்தியில் ஸ்ரீராமர் பிறந்த இடத்திலேயே இப்போது அயோத்தி ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. 2019 நவம்பர் 9ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளுக்கு பிறகு 2020 ஆகஸ்ட் 5ஆம் தேதி அயோத்தியில் ஸ்ரீராமர் கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ராமர் கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. சுமார் 1800 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள அயோத்தி கோவில் நிர்வாகத்தை ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷத்ரா அறக்கட்டளை கவனித்துக் கொள்கிறது. பண்டைய கால நகர கட்டிடக்கலையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் 380 அடி நீளமும் 250 அடி அகலமும் 161 அடி உயரம் என சுமார் 27 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. முதல் தளம், இரண்டாம் தளம், மூன்றாம் தளம் என 3 அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ள இந்த கோவிலில் பண்டைய கால கலைநயத்துடன் சிற்பங்களால் வடிவமைக்கப்பட்டுள்ள 398 தூண்களும் 44 பிரம்மாண்ட கதவுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. பிரம்மாண்ட தூண்களை ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்பட்டு கொண்டுவரப்பட்ட கற்கள் மூலமாக அதை உருவாக்கியுள்ளனர். இதேபோல் ராமர் கோவிலில் இடம்பெற்றுள்ள 44 கதவுகளும் தேக்கு மரத்தால் மாமல்லபுரம் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை அரசினர் கலைக்கல்லூரியில் பயின்ற கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தையை சேர்ந்த சிற்பக் கலைஞர் ரமேஷ் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ளது கூடுதல் சிறப்பம்சமாகும்.
நிருத்திய மண்டபம், ரங்க மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம், கிர்தான் மண்டபம் என 5 மண்டபங்கள் ராமர் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் நுழைவு வாயில் சூரிய உதயத்தை பார்க்கக்கூடிய வகையில் கிழக்கு திசையை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் உள்ளே செல்லும் போது சிங்க துவாரம் வழியாக 32 படிக்கட்டுகளை கடந்து அயோத்தி ராமரை தரிசிக்கும் வகையில் கட்டமைப்புகள் இடம்பெற்றுள்ளது. ராமர் சன்னதியை சுற்றிலும் சூரிய பகவான், பகவதி அம்மன், விநாயகர், சிவன் உள்ளிட்ட கடவுளுக்கு தனி கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கிழக்கு திசையை நோக்கி வழங்கும் அயோத்தி ராமரின் வடதிசையில் அன்னை அன்னபூரணியும் தெற்கு திசையில் ஆஞ்சநேயர் கோவிலும் உள்ளபடி கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ள அயோத்தி ராமர் கோவிலில் இரும்பு பொருட்கள் பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்த்துள்ளது அயோத்தி அறக்கட்டளை. கோவிலின் அடித்தளம் 14 மீட்டர் தடிமமான கான்கிரீட் கொண்டு இயற்கை பேரிடர்களால் சேதமடையாத வகையில் கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் அருகில் சரயு நதி ஓடுவதால் வெள்ளப்பெருக்கு போன்ற காலங்களில் கோவிலின் தன்மை மாறாமல் இருக்க ஈரப்பதத்தின் தாக்கம் குறைவாக இருக்கும் வகையில் கிரானைட் கற்களை கொண்டு 21 அடி உயரத்திற்கு தரைத்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. 3 வருடங்களாக பிரம்மாண்ட கோவில் கட்டப்பட்டதை விட கருவறையில் இடம்பெறப்போகும் குழந்தை ராமர் சிலையை செய்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள இந்து மக்களால் போற்றப்படவுள்ள ராமர் சிலை செய்யவுள்ள கற்கள் புனித தன்மையுடன் இருக்க வேண்டும் என கருதப்பட்டது. இதற்காக நாடு முழுவதும் உள்ள முக்கியமான இடங்களில் கற்களை சோதனை செய்யும் பணிகள் நடைபெற்றது. இதில் கர்நாடக மாநிலத்தில் கிடைக்கப்பெறும் நெல்லிக்காரி எனும் பாறை 300 ஆண்டுகள் பழமையான பாறைகள் என்பதும், இதில் செய்யப்படும் சிலைகள் காலத்தால் அழிக்க முடியாதவை என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் கர்நாடக மாநிலத்தில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட பாறைகள் அயோத்தி வளாகத்தில் சிலைகளாக வடிவமைக்கக்கூடிய பணிகள் சுமார் 7 மாதங்கள் நடைபெற்றது. இதற்கு சிலைகள் செய்வதில் பிரபலமான 3 கலைஞர்கள் அழைத்து வரப்பட்டனர். கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த 2 சிற்பிகள் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் என 3 பேர் இணைந்து 5 வயதுடைய ஸ்ரீராமர் சிலையை உருவாக்கியுள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக யோகேஸ்வரன்.